சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகு கேது எல்லாம் யாரு? சிம்ம ராசி. சிம்ம ராசி இதுக்காக பயந்ததுண்டா? பயந்ததே கிடையாது. சிம்ம லக்னம் பயந்ததே கிடையாது. சிம்மம் என்றால் சூரியன், சூரியனின் ஜென்ம எதிரி ராகு. ராகு பகவான் என்ன செய்கிறார்? உங்க லைஃப்ல இன்வால்வ் ஆகுறாங்க, உங்களுக்கு தொழிலுக்கு சப்போர்ட் பண்றாங்க, உங்க தொழிலுக்கு உப உபகாரமா இருக்காங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நாள் நிலைக்காது. காரணம் என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது உங்களுக்கு அஷ்டம சனி கூட இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நீங்க யாரு? நீங்க யாரு? ஏ யாருடா அந்த பையன்? ஏ நான் தான் அந்த பையன். நீங்கெல்லாம் யாரு? சிம்ம ராசி. சிம்ம ராசி இதுக்காக பயந்ததுண்டா? பயந்ததே கிடையாது. சிம்ம லக்னம் பயந்ததே கிடையாது. என்றுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கெல்லாம் சனியால் வர்ற ஆபத்தோட ராகுவால் வர்ற ஆபத்து தான் என்றைக்குமே அதிகம். ஈவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு வந்து சிம்மத்திற்கு டைரக்ட் எதிரி. இதை ராகு வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜென்ம எதிரி. சிம்மம் என்றால் சூரியன், சூரியனின் ஜென்ம எதிரி ராகு. ராகு பகவான் என்ன செய்கிறார்? சிம்ம ராசிக்காரர்களை நேரடியாக வதைப்பதில் முதல் ஆள் அவர்தான். அப்ப என்ன பண்றாருன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஏழாம் இடத்து ராகு. ஏழாம் இடம் என்பது என்ன என்றால் சிற்றின்பம். சிற்றின்பத்துக்கு வருகிறார் ராகு. சார் முன்னால நான் வந்து சொல்லுவேன், ஏழாம் இடத்துல ராகு வந்துட்டாருங்க. ஏழாம் இடம் என்பது இல்வாழ்க்கை தாம்பத்தியம், உங்களுடைய இல்வாழ்க்கை தாம்பத்தியம், இல்லற சுகம், கற்பு, இதுக்கெல்லாம் ஆபத்து வரப்போகுது. Thank you Guruji, thank you. ரொம்ப நாளாக சும்மா தான் இருக்கு. ஏழாம் இடம் டிஸ்டர்ப் பண்ண ஆகட்டும். ஐயோ நான் உன்னை பிளஸ் பண்ணலையா, உனக்கு நான் எச்சரிக்கை பண்ணுறேன். இது ஒரு பிளெஸ்ஸிங்கா நான் நினச்சிக்கிறேன். நினச்சிக்கிறியா? ஏழாம் இடத்து ராகு என்பது நிச்சயமாக உங்களுக்கு கற்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்கும். கற்பு பிரச்சனைனா என்ன வரும்? யாரு கூடயாவது நீங்க பழகுவீங்க, அது பழகுன அவங்களே உங்களுக்கு சத்ருவாக அமைந்து விடுவார்கள். தவறான தொடர்பு ஏற்படும், சொந்த குடும்பமே உங்களுக்கு எதிராக மாறிவிடும். இதெல்லாம் உங்களுக்கு ஏழாம் இடத்து ராகுவால் ஏற்படக்கூடிய அசுப பலன்கள். ஏழாம் இடத்து ராகு என்பது என்ன மாதிரியான பலன்கள்னா, ஃபாரின் போற யோகங்களை உண்டாக்குவார். ஏழாம் இடத்து ராகு ஃபாரின், நீங்க ஃபாரின் போறீங்க, வெளிநாடுகளில் சென்று வாசம் செய்ய போகிறீர்கள், வெளிநாடுகளில் சென்று தங்க போகிறீர்கள், வெளிநாட்டு விஜயங்கள் மேற்கொள்ள போகிறீர்கள், இதெல்லாத்தையும் சிம்மராசிக்காரர்கள் தருவார். வாழ்க்கையிலே நான் வந்து இந்த நாட்டுக்கு சென்று இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், அப்படி ஆகட்டும், இப்படி ஆகட்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களானால் அது ஒரே தூக்கா தூக்கி சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன தருகிறார் ராகு பகவான்? உங்களுக்கான யோகங்களை தருகிறார்.
ராகு தரும் அற்புத பலன்கள் ஒரே பலன்தான். என்ன அப்படின்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு ராகு ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின்ல வச்சிடறார், கனடாவில் வச்சிடறார், ஒன்டேரியாவில் வச்சிடறார், என்னென்ன சிறப்பு பண்ணணுமோ எல்லாம் பண்றார். அப்ப ராகு பகவான் தரும் அற்புத பலன்கள், ஏழாம் இடத்து ராகு புதிய பிஸ்னஸ் எக்ஸ்போசர், புதிய ஒரு கூட்டு தொழிலாளி. நிறைய பேருடைய பிஸ்னஸ் ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு காரணமே என்னன்னா, நம்ம அந்த பிஸ்னஸில் நீங்கள் இன்வால்வ் பண்ண ஒரு வீணாக போன ஒரு கேரக்டர் தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. ஒரு ஒரு தொழில் நீங்கள் தொடங்குறீங்கன்னா உங்கள் கையால் தொடங்குங்க. அதுக்கு ப்ளஸ் வரட்டும் மைனஸ் வரட்டும். நான் வாழ்க்கையில் இதை பற்றி அடிபட்டவன் சொல்கிறேன் கேளுங்க. சிம்மராசிக்காரர்கள் ஒரு தொழிலை தொடங்குவதானால் உங்கள் கைகளால் செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுமா பொதுவாகவே யாருடைய கூட்டு தொழிலும் ஒத்து வராது. யாராவது உங்கள் லைஃப்பில் இன்வால்வ் ஆகுறாங்க, உங்களுக்கு தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்கள் தொழிலுக்கு உப உபகாரமாக இருக்காங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நாள் நிலைக்காது. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த கூட்டு தொழில் மட்டும் செட்டே ஆகாது. ஏழாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு புதிய நண்பர்களை அறிமுகம் செய்வார். அங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அவர்கள் செய்யும் அறிமுகத்தை அறிமுகமாக எடுத்துக்கிட்டு அப்படியே கடந்து போயிடணும். ஒருத்தரை சந்திக்கிறீங்க, ஒரு வாய்ப்பு தரார். அந்த வாய்ப்பு அவர் கொடுத்ததுக்கு அவருக்கு என்ன ரெனுமரேஷன், அவருக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த தொழிலை நீங்க எடுத்து பண்ணணும். அவரையும் அந்த தொழிலை வச்சுக்கிட்டே நீங்க டிராவல் பண்ணக்கூடாது, தேவையில்லாத வேலை. ஏழாம் இடத்து ராகு, ராசியிலே கேது. சிம்மராசிக்கு ராசியில கேது. ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன தருகிறார்? உங்களுக்கு ஞானத்தை தருகிறார். ஏழாம் இடத்தை சிற்றின்பத்தை தரக்கூடிய கேது தான் ராகு தான். ராசியில் இருக்கக்கூடிய கேதுவும் நீங்க பதில் சொல்லணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தாழ்வு மனப்பான்மையில மாட்டிப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்துடன் பிரிவு. ஏழாம் இடத்து ராகு வந்த உடனே குடும்பத்தை பிரிச்சிருவார். எழுதி வச்சுக்கோங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை நாசம் பண்ணக்கூடிய ஒரு கடவுள். அப்புறம் என்ன கடவுள், அவன் கடவுள், அவன் குடும்பத்தை வாழ்க்கையை பிரிக்கிறேங்கிறீங்க, அவன் எப்படிங்க கடவுளா? பாருங்க, ஒவ்வொருத்தரோட ஸ்டைல் ஆஃப் டீச்சிங் ஒவ்வொரு மாதிரி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இதுக்கு சனி பெட்டர்னு தோணும் உங்களுக்கு. சனி உங்களுக்கு தொழிலை டஃப்பாக கொடுப்பார், வேலை வாய்ப்பை பிடுங்குவார், ஒரு ரூபா இல்லாமல் ரோட்டில் சுத்த விடுவார். அது கூட பரவாயில்ல, யார்ட்டையாவது கடன் வாங்கியாவது வண்டியை மானத்தை காப்பாற்றிக்கலாம். இந்த ஏழாம் இடத்து ராகு இருக்கான் பார்த்தீங்களா, டோட்டலாக உங்கள் லைஃப்பை காலி பண்ணிடுவான். இந்த ஏழாம் இடத்து ராகு என்ன செய்வார்னா, ஏழாம் இடத்து ராகு என்ன செய்வார்? தொழிலில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படாத மாதிரி நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. காலைல எட்டு மணிக்கு ஆரம்பித்து கடையை திறந்தீங்கன்னா நைட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் கடையில் பிஸியாக இருப்பீங்க. அப்படி இருந்தால்தான் நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ராகு ஏழாம் இடத்துக்கு வந்தப்புறம் ஆறு மணி ஆனால் தீர்த்தவாரி ஆட்டோ ஓடாது, கடையை மூடிட்டு போயிடுறது. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். டிஸ்டர்ப் ஆவீங்க, டிஸ்ட்ராக்ட் ஆவீங்க. அதுக்கு பெரும்பாலான காரணம் குடும்பமாக இருக்கும். என் மனைவி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறா, சந்தேகப்படுறா, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் எல்லாம். சார் இத்தனை நாளும் சந்தேகம் தான் பட்டாங்க, இத்தனை நாளும் உங்கள்கிட்ட சண்டை தான் போட்டாங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணி இருபது வருஷம் ஆக போகுது. ஆனால் இப்போ மட்டும் உங்கள் கண்ணுக்கு ஏன் தெரியுமா அது தெரியுது? ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. நீங்கள் அவளை வேண்டாம்னு நினைச்சா ஆரம்பிச்சிட்டீங்க. என்று நண்பர்களே, உங்களுக்கு ஒரு உறவு தேவையில்லை என்று முடிவு செய்வீர்களோ அதற்கான சப்பை கட்டுகளை நீங்களே உருவாக்குவீர்கள். இது என்னோட பொன்மொழின்னு கூட வச்சுங்க. ஒரு உறவை நீங்கள் எப்பொழுது உதாசீனப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்டீர்களோ அதற்கான சப்பைக்கட்டு காரணங்களை நீங்களே உருவாக்குவீர்கள். இந்த உலகத்தின் நியதி. நீங்க அப்படி பண்ணியிருக்கலாம், அது நமக்கு செட் ஆகாது, ஏன்னா ஏதாவது சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, சும்மா சொல்றது தானே. எல்லாமே பொய்ங்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்க நினைச்சா ஒரு நிமிஷத்துல இதை மாத்திரலாங்கிறதும் உங்களுக்கே தெரியும். நீங்க நினைச்சா ரெண்டு I love you சொல்லி ஒரு உம்மா கொடுத்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆ பண்ண மாட்டீங்க. ஈகோ. நான் ஆரம்பிக்கிறதா அவ ஆரம்பிக்கிறதா? சாரி அவ அவ கேட்க வேண்டியதானே சார் சாரி, என்னை எவ்வளோ துன்பப்படுத்தியிருக்கா, ஏன் நீங்க கேட்க வேண்டியதானே சார் சாரி. ஸோ ஏழாம் இடத்து ராகு குடும்ப உறவை பிரிப்பார், சிற்றின்பத்தை உண்டாக்குவார். சிற்றின்பம் உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னு சொல்லுங்க, அதான் உண்மை. ஆனால் அதுக்கு வந்து காரணம் நீங்கள் ஒய்ஃபு பிரிஞ்சது தான் காரணம்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க, அவ்வளவுதான். ஒய்ஃப் பிரிஞ்சது உண்மைதான், அதை நீங்கள் சரி பண்ணலாம் தான், ஆனால் பண்ண மாட்டீங்க. இந்த ஃபாரின் அமைப்பு கூட உங்களையும் உங்கள் ஒய்ஃபையும் பிரிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு தான். ஏதோ ஒரு கண்ட்ரியில் வேலை கிடைச்சிருச்சுன்னா நிம்மதியாக போயிடுங்க. உண்மையை சொல்லப்போனால் ஒரு ஒரு அஸ்ட்ராலஜராக நான் சொல்கிறேன், ஃபாரின் சான்ஸ் கிடைச்சி உங்கள் மனைவியை ஒரு ஒரு ரெண்டு வருஷம் பிரியிற மாதிரி இருந்தால் சந்தோஷமாக போங்க. போயிட்டு வீடியோ காலில் லவ் பண்ணுங்க, போங்க, நிம்மதி. அல்லது இங்கேயே இருக்கிறீங்கன்னா இந்த ஒன்றரை வருஷமும் உங்கள் பழக்க வழக்கங்கள் கெட்டு போகாத மாதிரி, வாழ்க்கைக்குள்ள இன்னொரு பெண் வராத மாதிரி, அண்டர்லைன் this word, இன்னொரு பெண் வராத மாதிரி உங்களால் பவித்திரமாக இருக்க முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. இல்லைன்னா நீங்களே வேற ஊருக்கு ஓடி போயிடுறது உங்களுக்கு நல்லது. ராசியில் வரக்கூடிய கேது பகவான் வேற இதனால ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி, அன்பே சுகமா உன் கோபங்கள் சுக, பக்கத்து ரூம்ல தான் இருக்கா, கதவை திறந்து ஒரு I love யூன்னா சரியா போச்சு, தான். எதுக்குடா இந்த பாட்டு? எப்பயுமே ஜாலியா இருங்க சார். நமக்கு இந்த பாட்டு செட்டே ஆகாது. நம்ம யாரு? சிம்ம ராசி. நம்ம யாரு? சூரியன். நம்ம டான். இதுக்கெல்லாம் அழுவக்கூடாது. விவேக் ஒரு படத்துல பண்ற மாதிரி, ஏன்டா அழுவுற, ஏன் அழுவுற, நீ டான்.
பேசிட்டு இருக்க ராம்ஜி என்ன ஒய்ஃபு கிட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்காரா? கேமரா எடுக்கிற கேயும் என்ன ஒய்ஃபு கிட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்காரா? எல்லாம் முன்ன பின்னதான். காலையில தான் தம்பிகிட்ட கேட்டேன், என்ன தம்பி நேற்று சிறப்பு சேம், உங்களுக்கு சந்திராஷ்டமம் எனக்கு சந்திராஷ்டமம், சேம் பிளட். எல்லா ஒரு வீட்லேயும் வீட்டுக்கு வீடு வாசப்படி. நீங்கள் அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் இருக்கிறவன்ட்ட போய் கேட்டீங்கனாலும் அவனும் நேற்று நைட்டு தான் அடி வாங்கியிருப்பான். அதனால don't worry, அவங்க அப்படியே தான் பாஸ் நம்மளை தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம பாட்டுக்கு ஜாலியாக கடந்து போயிடணும். ரெண்டு I love you சொல்லி கூலிங்ஸ் பண்ணிடணும். ஏன்னா அவங்கள விட்டு அவங்க வாழ்க்கையில் வேற யார் இருக்கா சொல்லுங்க? வாழ்கிற வாழ்க்கைக்குன்னு ஒரு அர்த்தம் வேண்டாமா இல்லையா? இப்படி டைவர்ஸாக கண்டினியூ பண்ணி போயினே இருந்தீங்கன்னா என்னதான் ஒரு நிரந்தரம். ஸோ அதனால் இன்னிலேருந்து லவ் பண்ண ஆரம்பிங்க. இந்த பதிவை பார்த்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் ஒன்றா சேர்ந்துட்டோம், உங்கள் நீங்கள் சொன்னதை கேட்டு ஒரு I love you சொல்லி நாங்கள் லவ் ஆளை சேர்ந்துட்டோம்னு சொன்னீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன் அன்பு நண்பர்களே, இந்த பதிவு வெற்றி பெற்றதுன்னு நான் நினச்சிப்பேன். இந்த ஜோதிடத்தில் ஜோதிடம் வருது அந்த கதையெல்லாம் விடுங்க. பர்சனலாக ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்கள் பழைய காதலையும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லவ் பண்ண அந்த சாங்கு, அந்த சுச்சுவேஷன், அந்த என்விரான்மெண்ட்டுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, எல்லாம் தன்னால் சரியாயிடும். என்ன சார் பெரிய வாழ்க்கை? சாப்பிடும்போது சிக்கிக்கிச்சுன்னா அஞ்சு நிமிஷம் செத்து போயிடுவோம். சின்ன வாழ்க்கை, சும்மா ரொம்பலாம் ரோசமாக இருக்காதீங்க. ஓடி போய் சேர்ந்துங்க போங்க, ஜாலியாக இருங்க. சரியா? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியா வந்து விட்டது. ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கில் வருகிறது, ஆரம்பித்திருக்கிறோம். மலேசிய நண்பர்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மலேசியாவில் இருக்கிறவங்க நேரடியாக வாரம் ஒரு முறை அங்கு வருகிறேன். கிளாங் வரேன், பெனாங் வரேன். வாரம் ஒரு முறை என்னை சந்தியுங்கள். உங்களுக்கான பர்சனல் ஜாதகங்களை டைரக்ட் கன்சல்டேஷனாக எடுத்துக்கிட்டு பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.